Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம நிறைய ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாம் போட்டு fruits custard தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் fruit custard செய்கிறதுக்கு 3/4 லிட்டர் பசும்பால் எடுத்திருக்கேன். அதில் சேர்த்துடலாம். நான் நல்ல கெட்டியான பால் எடுத்திருக்கேன். அது தண்ணி சேர்க்காத பால், காய்ச்சி ஆற வச்ச பால். நீங்கள் என்ன பால் வேணாலும் எடுத்துக்கிடுங்க, ஆனால் கெட்டியான பாலாக எடுத்துக்கிடுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா க்ரீமியாக நல்லா ரிச்சாக வரும். இப்போ இது பொங்கி வரட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் செஞ்சுக்கலாம். நான் 3 ஸ்பூன் custard பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். அது வெண்ணிலா ஃப்ளேவர். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும் அதை எடுத்துக்கிடுங்க. அதில் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நம்ம கஸ்டர்ட் பவுடரை பாலில் டைரெக்டாக சேர்க்கும் போது கட்டி கட்டியாக இருக்கும், அது சீக்கிரம் கரையாது. அதனால் இந்த மாதிரி நம்ம கரைச்சி வச்சுக்கிட்டா சீக்கிரம் கரைஞ்சிரும். நீங்கள் பாலுக்கு கூட பதிலாக தண்ணியில் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பால் தான் சேர்த்துருக்கேன். ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கட்டுமேனு ஃபுல்லாகவே பாலில் தான் செய்கிறேன். நம்ம இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இது அப்படியே இருக்கட்டு. நம்ம இடையில இடையில கலந்து விட்டு வச்சுப்போம், இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ பொங்கி வர ஆரம்பிச்சுட்டு நல்லா பொங்கும் போது நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுருக்கோம். இப்போ இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரட்டு. நம்ம பசும்பால் சேர்த்துருக்கிறதுனால சைடில் நல்லா ஆடைகள் வரும். அதை அப்படியே எடுத்து விட்டுருங்க. அது டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம், கலந்து விட்டுட்டோம். நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். நம்ம கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கறதுனால டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் ஃபுல்லாகவே கண்டென்ஸ் மில்க்லேயும் செய்யலாம். நான் பாதி கண்டென்ஸ் மில்க்கும் பாதி சீனியும் சேர்க்கேன். இப்போ ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க. ஃபுல்லாகவே ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி பொங்கி வந்துடும். அதனால் மாற்றி மாற்றி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ சீனி நல்லா கரைஞ்சிட்டு இனிப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சீனி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ சீனி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கஸ்டர்ட் பவுடரை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்க்க முன்னாடி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க, அடியில் படிஞ்சிருக்கும். கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கிடுங்க. சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். கை விட்டுட்டிங்கன்னா கட்டி பிடிக்கும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கை விட்டாலும் கெட்டி பிடிச்சி கட்டி கட்டியாக வரும். அதனால் கை விடாமல் நான் கிண்டிக்கிட்டே இருக்கீங்க. அந்த மாவு நல்லா வெந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கோம். நம்ம இப்போ பாதாம் பருப்பு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ அப்படி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருப்போம். நம்ம நட்ஸ்லாம் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விடுவோம். நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுலேருந்து சிம்மில் தான் கம்ப்ளீட்டாக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி டக்குன்னு கெட்டியாயிரும், நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா கலந்து விட்டுப்போம். சைடில் வர்ற ஆடை எல்லாத்தையுமே இப்படி அப்பப்போ எடுத்து விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இப்போ ஆற விட்டுருவோம். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். உங்களுக்கு ஜில்ல சாப்பிடணும்னு இருந்துச்சுன்னா அன்றைக்கி நீங்கள் அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கேன். இப்போ நல்லா ஆறிட்டு இப்போ ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் பச்சை திராட்சை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாழைப்பழம் இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆப்பிள் பழத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுவோம். கொய்யா பழம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் மாதுளம் விதை சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
உங்ககிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கிடுங்க. உங்களுக்கு விருப்பமான எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா ஜில்லாக சேவ் பண்ணிடுவோம். இப்போ ஒரு பவுலில் நான் இந்த பிஸ்கட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பிஸ்கட் பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கிடுங்க. பிஸ்கட் வந்து ஆப்ஷனல் தான். இது சும்மா சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இந்த பவுலில் இதை சேர்த்துடலாம். இப்போ நம்மளுடைய fruit custard ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கண்டென்ஸ் மில்க்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஜில்லாக சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.